ஜெய் பீம். பிப்ரவரி ஏழு இந்த நாள்ல புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் ambedkar அவர்களுடைய இணையரான ரமாபாய் அவங்களுடைய பிறந்த தினத்தை தான் நாம இன்னைக்கு நினைவு கூர்றோம். ரமாபாய் அப்படிங்கிறது அவங்களுடைய பேரே கிடையாது. பெற்றோர்கள் அவருக்கு வச்ச பேரு, வெயிட் பண்ணுங்க வீடியோவில் சொல்றேன். ரமாபாய் அப்படிங்கிற பேரு எப்படி வந்துச்சு அதையும் வீடியோவில் சொல்றேன். ரமாபாய் அவர்களை பற்றியும் பாபா சாஹேப் அவர்களுக்கும் ரமாபாய் அவர்களுக்கும் இடையே நடந்த முக்கியமான தருணங்களை பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். மகாராஷ்டிரா ரத்னகிரி மாவட்டம் வனாட் அப்படிங்கிற கிராமத்துல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு பிப்ரவரி ஏழுல ருக்மணி பிகு தமு தூத்ரே அப்படிங்கிற இணையருக்கு ரமாபாய் அவர்கள் பிறகுறாங்க. நான் முன்னாடி சொன்னது போலவே இவங்களோட பேர் ரமாபாய் இல்லை, பெற்றோர்கள் இவருக்கு வச்ச பேரு பாகீரதி. சரியான வேலை இல்லாம ரமாபாயினுடைய குடும்பம் மிகுந்த வறுமையில இருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற தொபாத் அப்படிங்கிற கடற்கரையில மீன் பிடிச்சு அதை வித்து குடும்பத்தை நடத்தலாம் அப்படின்னு பார்த்தாலும் அங்க இருந்த சாதி இந்துக்கள் அவங்கள தடுத்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. காரணம், தலித்துகள் மீனை தொட்டா அந்த மீன் தீட்டாயிடும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அனுமதி மறுத்து இருந்தாங்க. அன்றாட கூலி வேலைகளை தான் இவருடைய தந்தை செஞ்சுட்டு வந்தாரு. எடுத்துக்காட்டா மீன் வெட்டுற கட்டைகளை சுத்தம் செய்யற வேலைகளை தான் இவர் செஞ்சாரு. கடுமையா உழைச்சும் இவருடைய முதலாளி இவருக்கு சரியான சம்பளம் கொடுக்காம இவருடைய உழைப்பை சுரண்டிட்டு இருந்தார். இவ்வளவு கொடுமையான வறுமையில ஒரு கட்டத்துல இவருடைய தாய் மற்றும் தந்தை இரண்டு பேருமே இறந்துடுறாங்க. தன்னுடைய அக்கா தம்பியோட வீடு எழுந்து நிர்கதியா நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவருடைய மாமா தான் இவங்களை பம்பாய் கூட்டிட்டு போயிட்டு தான் வசிக்கிற இடத்துல வச்சு பாத்துக்கிறாரு. சில காலத்துக்கு அப்புறம் மாமா அவர்கள் ரமாபாய்க்கு திருமணம் செஞ்சு வைக்க முயற்சிகள் மேற்கொள்றாரு. அதற்காக மாப்பிள்ளை தேட பாபா சாஹிப்புடைய அப்பாவான சுபேதார் ராம்ஜி சக்பால் அவர்களை சந்திக்கிறார். பாபா சாஹிப்புடைய தந்தையும் பாபா சாஹிப்புக்கு திருமணம் செஞ்சு வைக்க பெண் பார்த்துட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஏப்ரல் நான்குல ரமாபாய்க்கும் பாபா சாஹிப்புக்கும் மும்பையில இருக்கிற பைக்குலா அப்படிங்கிற மார்க்கெட்ல இருக்கிற மீன் மார்க்கெட்ல திருமணம் நடக்குது. பறையிசை முழங்க கிளார்னெட் வாசித்தபடி திருமண தம்பதியினருக்கு வரவேற்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. இதுல சிறப்பு என்னன்னா, அந்த திருமண தம்பதியினருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பறையிசையும் கிளார்னெட்டும் அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்தினுடைய சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. ரமாபாய் அப்படிங்கிற பேரு இந்த திருமணத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு கிடைக்குது. பாபா சாஹிப்பினுடைய அப்பாவான சுபேதார் ராம்ஜி சக்பால் அவர்கள் ரமா அப்படின்னு அழைக்க ஆரம்பிக்கிறாரு. அதை தொடர்ந்து பாபா சாஹேப் அவர்கள் ரமாபாய் அப்படின்னு அழைக்கிறாங்க. மிகுந்த போராட்டங்களுக்கு இடையில பாபா சாஹேப் அவர்கள் பரோடா மன்னர்கிட்ட உதவி பெற்று வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரத்துல குடும்பத்துல வறுமை மிகப்பெரிய அளவுல இருக்குது. அந்த வறுமையை போக்குறதுக்காக ரமாபாய் அவர்கள் சாணிகளை சேகரிச்சு வரட்டி செஞ்சு அதை வித்து குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க. கணவர் வெளிநாட்டுல இருக்கிறாரு, ரமாபாய் சாணிகளை சுமந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் முணுமுணுக்க ஆரம்பிக்கிறாங்க. தான் செய்யற இந்த வேலையினால வெளிநாட்டுல படிக்கிற பாபா சாஹிப்புக்கு அவமானமும் இழிபேரும் வர்றதை ரமாபாய் அவர்கள் உணர்றாங்க. அதனால அதிகாலையில எழுந்திருச்சு யாரும் இல்லாத நேரத்துல வெகு தூரத்துக்கு சாலையில நடந்துட்டு போயிட்டு சாணிகளை சேகரிச்சு வரட்டி செஞ்சு அதை வித்து குடும்பத்தை நடத்துறாங்க. ரமாபாயோட சேர்ந்து அவருடைய இறந்த கொழுந்தனாரனுடைய மனைவியான லட்சுமிபாய் அவர்களும் சாணிகளை சேகரிக்க வருவாங்க. நிறைய நேரங்கள்ல தங்களுடைய குடும்ப கஷ்டத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தேற்றிக்கொள்ளவும் செய்வாங்க. எடுத்துக்காட்டா, நம்முடைய இந்த துன்பமான நாட்கள் எல்லாம் மாற வேண்டும். இந்த சாணியில இருக்கிற பூச்சிகள் கூட அதிலேயே மாட்டிக்கொள்ளாமல் வெளியேறி விடுகின்றன. ஆனால் மனிதர்களாகிய நம்முடைய நிலைமை ரோட்ல இருக்கிற இந்த சாணிகளை போல இருக்குது அப்படின்னு ரமாபாய் அவர்கள் சொல்றாங்க. ஆனா லட்சுமிபாய் அவர்கள் நம்பிக்கை ஊட்டுற விதமா, சாணியில இருக்கிற இந்த பூச்சிகளை போலவே நம்மளுடைய நிலைமையும் அதிக நாட்கள் நீடிக்காது, இன்றைக்கோ நாளைக்கோ நம்மளுடைய இந்த நிலைமையில இருந்து நம்ம வெளியேறி வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, பாபா சாஹேப் அவர்கள் ரமாபாய்க்கு கல்வி கற்றுக் கொடுத்த தருணத்தை பத்தி இப்ப பார்ப்போம். பாபா சாஹேப் அவர்கள் ரமாபாய்க்கு கல்வி கற்றுக் கொடுக்க சிலேட்டை எடுத்துக்கிட்டு வர சொல்றாரு. ஆனா ரமாபாய் அவர்கள் நீங்க படிங்க, நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துறாங்க. ஆனா பாபா சாஹேப் அவர்கள் தொடர்ந்து வற்புறுத்தி அவங்கள படிக்க சொல்லி கேட்டுக்கிறாரு. ஆனா ரமாபாய் மறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால பாபா சாஹேப் அவர்கள் ரமாபாய்க்கு மகாத்மா ஜோதிராவ் பூலே அவர்களை பத்தி சொல்றாரு. என்னுடைய குருக்கள்ல மகாத்மா ஜோதிராவ் பூலேவும் ஒருத்தர். அவர் தான் உண்மையான மகாத்மா. மற்ற மகாத்மாக்களை போல அவர் செயற்கையானவர் அல்ல. அவர் நூறு மகாத்மாக்களுக்கு இணையானவர். அவர் புரட்சி செய்தார், புரட்சியின் தந்தை, மானுடத்தின் மீது பற்று கொண்டவர் அப்படின்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து சாவித்திரிபாய் பூலே அவர்களை பத்தியும் சொல்றாரு. சாவித்திரிபாய் பூலே அவர்கள் கல்வி கற்பிச்சதற்காக அவர் மீது சேறு சாணியெல்லாம் வீசப்பட்டதையும் அதை எதையுமே பொருட்படுத்தாம தன்னுடைய பணியை அவர் சீர்வர செஞ்சதை பத்தியும் விளக்கி சொல்றாரு. இதை கேட்டு ரமாபாய் அவர்கள் பூரிப்படைகிறாங்க. ஒரு பெண்ணை இப்படியா நடத்தினாங்க அப்படின்னு திகைச்சு போறாங்க. மகாத்மா ஜோதிராவ் பூலே அவர்களை பத்தியும் சாவித்திரிபாய் பூலே அவர்களை பத்தியும் ஏற்கனவே நீலம் சோசியல் யூடியூப் சேனல்ல வீடியோ வெளியிட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான லிங்கை கொடுக்குறோம். லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. ஆனாலும் ரமாபாய் அவர்கள் படிக்க ஒத்துக்கல. நீங்க இப்படி வாயால சொன்னா நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனா நான் படிக்க மாட்டேன், நீங்க படிங்க, நிறைய படிங்க அப்படின்னு சொல்றாங்க. பாபா சாஹேப் அவர்கள் ரமாபாயை படிக்க வைக்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா ரமாபாய் அவர்கள் சம்மதிக்கவே மாட்டாங்க. அதனால வம்பிழுக்கிற விதமா பாபா சாஹேப் அவர்கள் ரமாபாய் கிட்ட, நீ படிக்கலைன்னா நான் ஒரு படிச்ச பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க வேணும்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஆனா நான் யாரையும் வீட்டுல அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு ரமாபாய் அவர்கள் கோபமா சொல்லிடுறாங்க. அதை தொடர்ந்து பீமாராவ் அவர்கள் ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு, வேண்டுமென்று நான் சில பெண்களுடைய புகைப்படத்தை வச்சிருக்கிறேன், நீ அதுல ஒருத்தவங்களை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ரமாபாய் அவர்கள் மீண்டும் அதிகமா கோபம் அடைகிறாங்க. லட்சுமிபாய் அவர்கள் இது எல்லாத்தையுமே வாசப்படியில நின்னபடி சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அந்த ஸ்லேட்டை கொடுங்க, நீங்க என்ன கத்து கொடுக்குறீங்களோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லேட்டை எடுத்துக்கிட்டு படிக்க தயாராகிறாங்க ரமாபாய் அவர்கள். பாபா சாஹேப் அவர்கள் இது எல்லாத்தையுமே பார்த்து சிரிச்சு ரசித்தபடி அவர்களுக்கு முதல் முதல்ல கையெழுத்து போட கத்துக் கொடுக்குறாரு. பிறகு அவர் வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. அங்க அவருக்கு ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்துல அனுப்புனர் பெயர்ல ரமாபாய் ambedkar அப்படிங்கிற பெயர் இருக்குது. இதை பார்த்துட்டு ambedkar மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாரு. காரணம், இந்த கடிதத்தை எழுதினது ரமாபாய் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. மிகுந்த மகிழ்ச்சியோட பாபா சாஹேப் அவர்கள் அந்த கடிதத்தை திரும்ப திரும்ப படிக்கிறாரு. அதற்கப்புறமா பாபா சாஹேபுக்கு ரமாபாய் அவர்கள் தொடர்ந்து கடிதங்கள் எழுதுனாங்க.
பாபா சாஹிப்பும் மறக்காம இந்த கடிதங்களுக்கு பதில் கடிதங்கள் எழுதி அனுப்பிட்டு இருந்தார். மகத் குளத்துல நீர் எடுப்பதற்கான போராட்டம் நடைபெற இருந்துச்சு. எல்லா பெண்களும் இந்த போராட்டத்துல கலந்துக்கணும், கணவர்கள் எல்லோரும் தங்களுடைய மனைவிகளை இந்த போராட்டத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சாஹிப் அவர்கள் சொன்னதா ரமாபாய்க்கு இயக்கத்தினுடைய பணியாளர்கள் மூலமா தெரிய வந்துச்சு. அந்த நேரத்துல ரமாபாய் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு. இருந்தாலும் அந்த போராட்டத்துல கலந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து மூட்டை கட்டிக்கிட்டு தலை மேல வச்சுக்கிட்டு கிளம்புறாங்க. உடல்நிலை சரியில்லாத ரமாபாய் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப பாபா சாஹிப் அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்யறாரு. ஆனா ரமாபாய் அவர்கள் எந்தவித சமரசமும் இல்லாம தான் இந்த போராட்டத்துல கலந்துகிட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிறாங்க. அதே போல மனுஸ்மிருதியை எரிக்கிறதுக்கான போராட்டத்தை நடத்த பாபா சாஹிப் அவர்கள் திட்டமிடுறாரு. அந்த நேரத்துல சில பேரு ரமாபாய் அவர்கள்ட்ட வந்து ஏதேதோ பேசுறாங்க. உன்னுடைய கணவர் எல்லா கடவுள்களையும் எரிக்க போறாராமே, நாங்கள் எங்கள் கணவர்களை அனுப்ப மாட்டோம், அந்த தண்ணீரை குடிக்காமல் நாம் உயிரோடு தானே இருந்தோம், இறக்கவில்லையே, பிறகு ஏன் வீண் சண்டை அப்படின்னு மகத் குளத்துல நடந்த நீரெடுப்பு போராட்டத்தை பத்தி ரமாபாய் அவர்கள்கிட்ட கேட்கறாங்க. என்னுடைய கணவர் எதை செய்தாலும் அது நம்மளுடைய நன்மைக்கு தான் செய்வார். நாம அந்த குளத்துல தண்ணீர் குடிக்காம இறக்கல அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா நாய்களும் பூனைகளும் விலங்குகளும் பறவைகளும் அந்த குளத்துல இருக்கிற தண்ணீரை குடிக்கும்போது நம்மளால அந்த தண்ணீரை தொடக்கூட முடியலையே அப்படிங்கிறது அருவருப்பா இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க. சுற்றி இருந்த யாராலையுமே இதுக்கு பதில் சொல்ல முடியல. ரமாபாயினுடைய உடல்நிலை மேலும் மோசமடைய ஆரம்பிக்குது. மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல தன்னுடைய படுக்கையில படுத்துக்கிட்டு பாபா சாஹிப் அவர்களை பார்த்துட்டு இருக்காங்க. அவருடைய கண்கள்ல கண்ணீர் வழிந்தோட ஆரம்பிக்குது. அந்த கணத்திலேயே பாபா சாஹிப்பினுடைய மடியிலேயே ரமாபாய் அவர்கள் தன்னுடைய இறுதி மூச்சை விட்டுறாங்க. பாபா சாஹிப் அவர்கள் சத்தம் போட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. என்னுடைய ராமு, என்னுடைய ராமு போய்விட்டாள், யஷ்வந்தின் அன்பான அம்மா போய்விட்டாள், முகுந்தின் அன்புக்குரிய அத்தை இறந்து விட்டாள் அப்படின்னு சொன்னபடியே அழ தொடங்குறாரு. பாபா சாஹிப் அவர்கள் அழறதை பார்த்து அங்க கூடியிருந்த எல்லோருடைய துன்பமும் அதிகரிச்சு எல்லோரும் அழ ஆரம்பிக்கிறாங்க. ரமாபாய் அவர்களுடைய இந்த இறப்பு பம்பாய் முழுக்க பரவுது. இவருடைய கடைசி ஊர்வலம் மதியம் ரெண்டு மணி அளவுல தொடங்குது. இதுல ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்துக்கிறாங்க. பாபா சாஹிப்புடைய வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. இந்த சோகத்திலிருந்து மீள முடியாம பாபா சாஹிப் அவர்கள் தன்னுடைய அறைக்கு போயிட்டு பூட்டிக்கிறாரு. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, முழுவதுமா எட்டு நாட்கள் தன்னை அறையிலேயே சிறைப்படுத்திக்கிறார். இந்த உலகமே போற்றக்கூடிய தலைவரான புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹிப் ambedkar அவர்களுடைய வாழ்க்கையில ரமாபாய் அவர்களுடைய பங்கு முக்கியமான ஒன்றா இருக்குது. ரமாபாய் அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ரமாபாய் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜெய் பீம்.